அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் வந்து ஒரு லக்கணத்துல போய் பிறக்கிறோம். அந்த லக்கணத்துல போய் பிறந்து அந்த லக்கணாதிபதி எந்த இடத்துல நின்னா நமக்கு எப்படி இருந்துக்கிடணும் அப்படிங்கிற விதி தெரியணும். ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து ஒரு லக்கணத்திற்கு லக்கணாதிபதி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இருந்தால் நல்லது என்று சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டில் வந்து இருந்தால் அது பஞ்சபூத சக்தி வந்து மாறி போயிடும். காற்றில் போய் உட்கா உட்காந்துருந்த காற்றுல பிறந்த ஒரு மனிதனுக்கு மிதுனத்துல போய் பிறந்தவனுக்கு லக்னாதிபதி ரெண்டுல போய் நின்னா அதோடைய தொடர்பு எங்க கிடைக்கும்? ஜலத்திலையும் மண்ணில் தான் கிடைக்கும். தான் பிறந்தது எது? தன்னுடைய பிறந்த லக்கணம் எது? தன்னுடைய பிறந்த லக்கணம் வந்து என்ன சொன்னா காற்று. தனக்கு நன்மை செய்யக்கூடியது நெருப்பு. இந்த கிரகம் வந்து என்ன சொல்றான்னா ஒரு ரெண்டுலையோ நாலுலையோ ஆறுலையோ உட்காந்தா வேற்று இடத்துல தான் போய் உட்காரும், வேற்று பஞ்சபூதத்துல தான் உட்காரும். இதுவே ஒரு நெருடல் தான் இருந்தாலும் லக்கணாதிபதி பனிரெண்டு கட்டத்தில் நின்ற நின்றால் நாம் எப்படி இருந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு. இப்போ ஒருத்தர் எந்த லக்கணத்துல போய் பிறந்தாலும் சரிதான், அந்த லக்கணாதிபதி லக்கணத்திலே நின்றால், துலா லக்கணமா சுக்கிரன் லக்கணத்திலே நின்றால் செருக்கானவன், துணிந்தவன், தன்னை அறிந்தவன். தன்னை அறிஞ்சிருப்பான். நாம் யார், நம்மளுடைய கெப்பாசிட்டி எப்படி, நாம் எப்படித்தான் இருக்கணும், நம்மளை எவனும் நெருங்கி இம்சையும் படுத்திடக்கூடாது, சங்கடமும் படுத்திடக்கூடாது அப்படிங்கிற ஒரு செருக்கு மிடுக்கோடே இருப்பான் லக்கணாதிபதி லக்கணத்தில் இருந்தால். அவன்கிட்ட போய் நம்ம வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப பிரச்சனை பண்ண முடியாது, அவனை ஜெயிக்க முடியாது. இது அவனுடைய கேரக்டரா இருக்கும். அதை கண்டு நம்ம வந்து என்ன சொன்னோம்னா அவன் தன்னை உணர்ந்துட்டானாலே வந்து எவனும் அவனை போய் எதிர்க்க முடியாது. அதே சமயத்தில் லக்கணாதிபதி ரெண்டாம் இடத்தில் நின்றால் குடும்பத்திற்கு கட்டுப்பட்டவன் தான். குடும்பத்தை பத்தி தான் சிந்திக்கணும், வேற எதையும் பத்தி சிந்திக்க கூடாது. வாக்கில் கவனமா இருக்கணும். லக்கணாதிபதி லக்கணத்துக்கு ரெண்டில் இருந்தால் வாக்கில் கவனம் இருக்கணும். வாக்கில் கவனம் இல்லா கவனம் இல்லாமல் போயிட்டா மாட்டிக்கிடுவான். ஏன்னா வாக்கு நலுக்கி விட்டுரும், பிரச்சனை வந்துடக்கூடாது. அப்ப கவனமாக பேசணும். அதே சமயத்தில் குடும்பம், தன குடும்பம் தன குடும்பம் தன குடும்பம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை மட்டுமே இருந்தால் பாதிக்கப்பட மாட்டார்கள், நன்றாக இருப்பார்கள். லக்கணாதிபதி லக்கணத்திற்கு மூணாம் இடத்தில் இருந்தால் செருக்கு, செருக்கோட இருப்பான்.
வேலைக்காரர்களால் இவருக்கு லாபம். இவர்களுக்கு பெர்ஃபெக்டான வேலைக்காரர்கள் அமைவாங்க. வேலைக்காரர்களால் இவர்களுக்கு லாபம். பவர்ஃபுல் மேனாக இருப்பார்கள். கம்யூனிகேஷன்ல இருப்பாங்க, நல்ல கம்யூனிகேஷன் இருக்கும். லக்னாதிபதி மூணில் நின்றால் அவன் தைரியத்தோடு எதையும் ஃபேஸ் பண்ணிட்டான்னா நூறு பெர்சன்ட் வெற்றி. செய்வோமா வேண்டாமா அப்படின்னு சொல்லக்கூடிய பின்னோக்கி போ, do it அப்படிங்கிற ஒரே வேர்டு மட்டும்தான் அங்க இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நிதானமா அப்படின்னா அங்க நடக்காது. அப்ப மூணாம் இடம் செருக்கு, வேலைக்காரர்களால் லாபம், பவர்ஃபுல்லான மனுஷன், இவனுக்கு அவதைரியம் வரக்கூடாது. ஏன்னா தைரியமான இடத்துல போய் லக்னாதிபதி உட்கார்ந்த பிறகு அவதைரியம் வரக்கூடாது. நிமிர்ந்து நின்று விட்டான் என்று சொன்னால் இவனை எதிர்க்க இவனாலே முடியாது, அப்படியே சரண்டர் ஆயிடுவாங்க. இது நல்லாவே எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு லக்னாதிபதி லக்னத்துக்கு மூணுல கொஞ்சம் சோர்ந்துட்டான் அவன் மேலே ஏறிடுவான். நிமிர்ந்து ஆஹ் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி வந்து ஸ்டாண்டர்டா நின்னா என்ன செய்ய போற, உன்னால முடிஞ்சா பாரு அப்படின்னா எதிராளி பின்னோக்கி ஓடிடுவான். இது உண்மை. அதனால தைரியம் உள்ளவனாக இருக்கணும், தைரியமானவனாக அது ஆக்கிரும். நீங்கள் கோழையாக மாறிடாதீங்க, நல்லா இருப்பீங்க. நாலாம் இடத்தில் லக்னாதிபதி இருந்தால் கல்வி. நாலாம் இடம் என்பது கல்வி. கல்வி கல்வி கல்வின்னு இருந்தா உனக்கு சுகம் இல்லை. சுகம் சோறு சுதந்திரம்னு இருந்தா உனக்கு கல்வி கிடையாது. ஒண்ணு, உணவை உணவும் சுகபோகத்தையும் விட்டால் கல்வி வந்துடும். கல்வி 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 அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீ அலைஞ்சீங்கன்னா உனக்கு வந்து உணவு டயத்துக்கு கிடைக்காது. அப்ப கல்வி அதிகம் இருந்தால் சாப்பாடு கம்மி தான், சாப்பாடு அதிகம் இருந்தால் கல்வி கம்மி தான். அதனால சமநிலைப்படுத்திக்கோ. ஒரே படிப்பு படிப்பு படிப்புன்னு போயிடாத, ஒரே சோறு திங்கணும் சோறு திங்கணும் அப்படின்ட்டு போயிடாத. ஏன்னா சுகஸ்தானம். இதை ரெண்டையும் கல்வியவும் சுகத்தையும் சமமாக வைத்து கொண்டால் நாலாம் இடத்தில் இருக்கின்ற உங்களுடைய லக்னாதிபதி நன்மை செய்வார். இது சமநிலையாக இருக்கும். அஞ்சாம் இடம் லக்னாதிபதி அஞ்சுல இருக்கலாமா? அஞ்சாம் இடம் என்பது ஒரு ஆசையுள்ள இடம். அதாவது வந்து ஒரு மனதில் வந்து ஒரு வைப்ரேட்டடான ஒரு மனசாவே இருப்பாங்க. காதல், அஞ்சாம் இடம் என்பது காதல். இந்த அஞ்சாம் இடத்துல லக்னாதிபதி இருந்தா கடல்ல குளிக்கலாமா குளிக்க வேண்டாமா அப்படிங்கிற ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கணும். அப்ப ஒரே சிந்தனையோடு இருக்கணும். ஏன்னா ரெண்டு சிந்தனை அது கொடுக்கும். கடல்ல காலை மட்டும் கழுவிட்டு போயிடுவோமா, இல்லைன்னா வந்து என்ன சொல்றான்னா வந்து குளிச்சிருவோமா அப்படிங்கிற ஆசிலேசன் மைண்டு தான் அஞ்சாம் இடம். எதை செய்வது என்பது குழப்பம் இல்லாமல் வச்சுக்கிட்டீங்கன்னா வெற்றி உறுதி, செயலாக்கத்துல சக்சஸ் ஆயிருவீங்க, நிழலை நிஜமாக்கி விடுவீர்கள். அப்ப நீங்கள் குழப்பம் இல்லாத மனதோடு இருக்கணும். அதுக்கடுத்து ஆறாம் இடத்தில் லக்கணாதிபதி. சுறுசுறுப்பு தான் இவங்களுடைய பெரிய வெற்றி. சுறுசுறுப்பா இருப்பாங்க. எதிரியை ஜெயம் பண்ணக்கூடிய சக்தி இவன்ட்ட கண்டிப்பா உண்டு. இவர்கள் கடன் கண்டிப்பாக ஆறாம் இடத்தில் லக்கணாதிபதி இருந்தால் கடன் வாங்கக்கூடாது. அன்னைக்கு வேலையை அன்னைக்கு முடிச்சிருவாங்க. உடனே செயல் முடிச்சாச்சா இந்த வேலையை சொன்னோம்னா முடிச்சிருவாங்க. அப்ப ஆறாம் இடத்தில் வந்து லக்கணாதிபதி இருந்தால் சுறுசுறுப்புக்கு பெயர் போனவர்கள். அதை வந்து அவங்களுடைய படைப்பு அப்படி. அப்ப அதனால வந்து ஒரே ஒரு விஷயம்தான், கடன் வாங்கிடக்கூடாது. கடன் வாங்கிட்டோம்னா கண்டிப்பாக மாட்டிக்கிடுவீங்க. அதற்கடுத்து ஏழாம் இடத்தில் லக்கணாதிபதி. இவன் எப்பயுமே பிறரை சார்ந்துதான் வாழ்வான். ஏழாம் இடம் என்பது நண்பர்கள். அப்ப பிறரை சார்ந்துதான் வாழ்வான். ஆமா, எப்பயுமே நட்புலையும் பிறரை சார்ந்துதான் இருப்பான். சார்பு நிலை, ஏழாம் இடம் என்பது ஒரு சார்பு நிலை. ஒரு நண்பன் கிடைச்சான்னா இவன் பிடிச்சி வச்சுக்கிடணும், அதை விட்டுறக்கூடாது. ஏன்னா இவனுக்கு அந்த ஏழாம் இடத்துல இருக்கிறது நட்பு. அப்ப பலக்குறைவாக இருப்பாங்க. உண்மையான அன்போடு இருக்கணும். நண்பனை ஏமாத்தக்கூடாது, மனைவியை ஏமாத்தக்கூடாது. அந்த ஏமாத்தக்கூடிய மனநிலை வந்துடும். அதனால பிறரை சார்ந்து வாழ்வதிலும் உண்மையாக வாழ்ந்து விடுங்கள். அவன் பிறரை இழக்கக்கூடாது, நட்பை இழக்காம இருக்கணும். ஒரு நட்பு வந்துருச்சு, அதை இழக்காம நல்ல நட்பா இருக்குது, சரி இதை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்கள் வந்து பின்னோக்கி அவர்கள் கொஞ்சம் முகம் சுளித்தாலும் நீங்கள் போக போக அதனால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. அதுக்கடுத்து எட்டாம் இடத்தில் லக்கணாதிபதி. எப்பயுமே எட்டாம் இடம் என்பது பக்தி, எட்டாம் இடம் தாம்பத்தியம். ஒரே பக்தியா போனாலும் வாழ்க்கை நாசம், ஒரே தாம்பத்தியமா போனாலும் வந்து வாழ்க்கை நாசம். எட்டாம் இடம் என்பது தாம்பத்தியம். அப்ப பக்தி பாதி இருக்கணும், தாம்பத்தியம் பாதி இருக்கணும், பகிர்ந்துக்கிடணும். காலையில சாமி கும்பிட்டாச்சு, நைட்டு தாம்பத்தியம்.
அந்த பேலன்ஸ் ஆஃப் யுகம். இவர்களுக்கு என்ன சொன்ன, பக்தினா ஒரே கிறுக்குத்தனமான பக்தி, தாம்பத்தியம்னா சாக்கடைக்குள்ள போய் விழுந்தவொடனே பண்ணி எனக்கு பெறல வேண்டியம் என்று விதி. தப்பு தப்பா எடுத்துக்கிறாதீங்க, இதோடைய அர்த்தம் அதுதான். அதே சமயத்துல வந்து சமநிலைப்படுத்தும், பிறருக்கு பங்கிட்டு கொடுக்கணும். இந்த எட்டாம் இடத்துல வந்து என்ன சொல்ல லக்னாதிபதி இருக்க பிறருக்கு பங்கு போடுறதுக்கு பிரியப்பட மாட்டாங்க. ஒரு பொருள் கிடைச்சிருச்சு, அந்த பொருள் கிடைச்சிருச்சுன்னா அதை இன்னொருத்தரும் பார்த்துட்டு இருக்காங்க, நீங்க கொஞ்சம் வச்சுக்கிடுங்க, நானும் கொஞ்சம் வச்சுக்கிடுறேன்னு சொன்னா இவர்கள் ஜெயிச்சிருவாங்க. இல்லை எனக்கே எனக்குன்னு தான் இருப்பான். எனக்கு தெரிஞ்ச ஒரு எட்டாம் இடத்துல வந்து லக்னாதிபதி எட்டுல போய் மறைஞ்சிருக்கிறாரு. அந்த அம்மா என்ன செய்யும், அந்த அந்த அம்மா என்ன செய்யும்னா, எதுவுமே தான் தான் எல்லாத்துலையும், யாரும் தான் இருக்கின்ற இடத்திற்கு யாரும் வரக்கூடாது, தான் தான் எல்லா ஆளுகைக்கு உட்பட்டதாக இருக்கணும். பொது இடத்தில் போய் வந்து என்ன சொன்ன, கோயிலில் போய் சாமி கும்பிடுறதுக்கு பத்து பேர் வரத்தானே செய்வான், நான் மட்டும்தான் வந்து கடவுளை கும்பிடணும், மற்றவர்கள் யாரும் கும்பிடக்கூடாதுன்னு நினைச்சு நாசமா போற ஒரு புத்தியை வந்து அது கொடுத்துரும். அப்ப நேசிக்கணும், பிறரை நேசிக்கணும். அப்ப பிறரை நேசித்தலும் போது நம்முடைய அன்பு வந்து பகிரப்படுகிறது. அப்ப இல்ல எல்லாமே எனக்கு தான் அப்படிங்கிற வந்து ஒரு தானுங்கிற குணம் வந்துடும். அதனால் பிறருக்கும் கொடுத்து வாழணும், தாம்பத்தியத்தையும் பக்தியையும் சமமாக பாவிக்கணும். நம்மை போல்தான் பிறர் என்று சொல்லக்கூடிய எண்ணம் வரணும். வந்துவிட்டால் இவர்கள் ஜெயித்து விடுவார்கள். ஒன்பதாம் இடத்தில் வந்து லக்னாதிபதி உறுதியான கல்வி, புகழ் எல்லாமே இருக்கும், ஆசை எல்லாம் இருக்கும், அனுபவ கல்வி இருக்கும். படிக்கலைன்னா புகழை உடையவன், உறுதியான கல்வி, புகழ்ல ஆசை இருக்கும், அனுபவ கல்வியை நிறைய படிச்சு வச்சிருப்பாங்க, புகழை உடையவன். இதுதான் இவங்களுடைய உண்மை. பத்தாம் இடத்தில் லக்னாதிபதி இருபத்தி நாலு மணி நேரம் வேலை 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 வேலை, ஓய்வு இல்லை. பதவியில பவர்ஃபுல்லாவே இருப்பாங்க. லாப நோக்குடையவன தான் இவங்க அலைவாங்க. இவங்களுக்கு வேற அதை தவிர வேற ஒன்றும் தெரியாது. அதற்கு அடுத்து பதினொன்னாம் இடத்தில் வந்து லக்னாதிபதி வெற்றி வெற்றி லாப நோக்கு, நேசம் பாசம் வந்து முக்கியம்தான். நேசமும் பாசமும் வந்து முக்கியம். அது ஒன்று வெற்றி, வெற்றியும் வெற்றி வெற்றிங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்துல லக்னாதிபதி இருந்தா ஒரே வெற்றியாக இருந்தால் ஒரே வெற்றியாக அதே நோக்கத்தில் போயிடக்கூடாது. அதாவது வந்து லாப நோக்கத்தில் வந்து போனால் பாசம் கிடைக்காது.
பாசம் மட்டுமே வேணும்னால் லாபம் கிடைக்காது. அப்ப நேசத்தையும் பாசத்தையும், நேசத்தையும் லாபத்தையும், லாபம் என்பது பொருள்காரகம், நேசம் பாசம் என்பது உயிர்காரகம். இதை ரெண்டையும் சமநிலையாக பயன்படுத்தணும். ஒரே லாப நோக்கோடு போனால் நேசம் பாசம் கட்டாயிரும். ஒரே பாசம் ஒரே நேசமாக இருந்தால் பொருளாதாரம் கட்டாயிரணும். இதுல வந்து என்ன சொல்றான்னா வந்து ரெண்டு இதுலையும் வந்து ஒரே இன்ஸ்பிரேஷனா இருக்கக்கூடாது, ரெண்டையும் சமமாக பாவிக்கணும். இது இருந்தால் பொருளாதாரத்தில் லாபத்தை நோக்கி போனால் நேசம் பாசம் கிடைக்காது. பாசம் என்று சொல்லக்கூடிய ஒன்றும் நேசம் என்று சொல்லக்கூடிய அதிகமாக நீங்கள் எதிர்பார்த்தீர்கள் பொருளாதாரம் கிடைக்காது. எது வேணும்னு யோசனை பண்ணி பார்த்துக்கணும். பனிரெண்டில் லக்னாதிபதி வெளிநாடு வெளிநாட்டு சம்பாத்தியம் சரியா செட்டில்மெண்ட் கிடைக்கும். ஆடம்பரத்தை கைவிட்டுரும். பன்னெண்டில் லக்னாதிபதி இருக்கின்றவர்கள் ஆடம்பரத்தை கைவிட்டுட்டா அவர்கள் வந்து கோடீஸ்வரன் ஆகி விடுவார்கள். ஆடம்பரத்தை கைவிடணும். ஆஹ் தன்னுடைய புகழுக்காக கோவிந்தா ஜெய போட சொல்ல சொல்லி வந்து பணம் செலவழிக்கக்கூடியவங்க இவங்க தான். தன்னுடைய புகழுக்காக தன்னை பெருமை பேச சொல்லுவதற்கு தன்னை பெருமை பேசுங்கள் என்று சொல்லி பிறருக்கு பணம் கொடுத்து வந்து ஏமாறக்கூடியவர்களும் இவர்கள் தான். ஏமாறக்கூடியவர்கள் அந்த மாதிரி விரயம் பண்ணுவாங்க. அதனால ஆடம்பரத்தை கைவிட்டால் ஆடம்பரத்தை கைவிட்டால் பெருமைக்காக மாவிடித்தோம் என்று சொன்னால் கிராமத்துல சொல்லுவாங்க, குழுக்க கம்புக்குத்தான் சேதாரம். அப்ப பெருமைக்காக மாவெடுக்காமல் ஆடம்பரத்தை கைவிட்டு வாழ்ந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக இவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள். இதுதான் பனிரெண்டு இடங்களில் வந்து லக்னாதிபதி நின்ற ரகசியம். தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்ட் சரியா இருக்கும். பரிசித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.